வணக்கம். நீங்கள் இப்போது இந்த உலகில் இருப்பதற்கு உங்கள் முன்னோரின் பன்னிரண்டு பரம்பரை தான் காரணம். உங்கள் அம்மா அப்பாவில் தொடங்கி அதற்கு முந்தைய நாலாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் நல்ல ஆயுளுடன் வாழ்ந்ததன் நீட்சிதான் நீங்களாக மாறி இருக்கிறது. நீங்கள் பிறந்து வந்தது விபத்தல்ல. பல நூற்றாண்டுகளாக எழுதப்பட்டு வந்த ஒரு கதையின் இப்போதைய பக்கம்தான் நீங்கள். விஞ்ஞானிகள் உங்களது DNA உங்கள் உயிரின் ரகசியங்களின் பெட்டகம் என்று சொல்லுவார்கள். உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு தாய் தன் பிள்ளைக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருந்த டிஎன்ஏவின் சங்கிலி இருக்கிறது. இந்த தொடர்பு சங்கிலி விடாப்பிடியாக பல யுத்தங்கள், பஞ்சங்கள், இடம்பெயர்தல்கள், இதய முறிவுகள், பேரதிசயங்கள் இவற்றையெல்லாம் தாங்கி தாங்கி தாண்டி வந்துள்ளது. உங்கள் நரம்பு மண்டலம் நமது முன்னோர்கள் பல ஆபத்துகளிலிருந்து தப்பித்து தங்களை காலப்போக்கில் தயார்படுத்தி கொண்டு மிகவும் முயன்று பின் வென்ற ஒரு முறையை பின்பற்றி இயங்குகிறது. உங்கள் மன அழுத்தம், பொறுப்புகள், உங்கள் சக்தி எல்லாம் உங்களில் உருவானவை இல்லை. நீங்கள் ஒரு தனி உயிர் இல்லை, பல உயிர்களின் தொடர்ச்சியே நீங்கள். நீங்கள் பல்லாயிரக்கணக்கான கரங்களால் எழுதப்பட்ட ஒரு அழகிய கவிதை. இந்த உலகத்துடன் நிறைய ஆண்டுகள் பழகி பயன்படுத்தப்பட்டு தங்கள் அனுபவங்களை உங்கள் ஒவ்வொரு செல்லிலும் அவர்கள் பதித்திருக்கிறார்கள். ஒரு மாபெரும் பரம்பரை நினைத்து பார்க்க முடியாத சவால்களை சந்தித்து சந்தித்து சாதித்ததன் மாபெரும் விளைவுதான் நீங்கள் இந்த உலகத்தில் இருப்பது. நன்றி, வணக்கம். Like செய்து Subscribe செய்து உறவுகளுடன் பகிருங்கள்.